வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனலில் Tamil Samayal Madurai யில் நம்ம இன்றைக்கு ஹெல்த் டிப்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுன்னா ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அப்லோட் பண்ண வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். நம்ம இன்றைக்கு சிகப்பு அரிசியின் பயன்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். sivappu Arisi ஊட்டச்சத்தும் அதிக சத்துக்கள் நிறைந்துள்ளது. sivappu Arisi புரதச்சத்து அதிகம் நிறைந்த ஒரு தானியமாகும். உடலின் சீரான இயக்கத்திற்கும் பிராணவாயு உடலின் அனைத்து திசுகளுக்கும் சென்று சேர்ப்பதையும் நாம் உண்ணும் உணவில் இருக்க புரதச்சத்து இருக்கும். சர்க்கரை நோயாளிகள் அரிசியை உணவை சாப்பிடவே கூடாது என்று சொல்வார்கள். ஆனால் சர்க்கரை நோயாளிகள் சிகப்பு அரிசியை எடுத்துக்கொள்ளலாம். இது உடலில் இருக்கும் நொதிகளுடன் இணைந்து செயலாற்றுகிறது. அதில் ஒன்று குளுக்கோஸ் மற்றும் இன்சுலின் சுரப்பு. இதில் இருக்கும் மெக்னீசியமானது இன்சுலின் சுரப்புக்கு உதவுகிறது. sivappu Arisi சாப்பிடுவதற்கு டைப் 2 நீரிழிவு அபாயத்தை குறைக்க செய்கிறது. இதிலிருந்து குறைந்த கிளைசெமிக் குறியீடு சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த செயல்படுவதால் இது சர்க்கரை நோயாளிக்கு நன்மை செய்யக்கூடிய மற்ற அரிசியில் இல்லாத அளவுக்கு சிகப்பு அரிசியில் குறைவான கார்போஹைட்ரேட், வைட்டமின் B1, B3, B6, இரும்புச்சத்து, மெக்னீசியம், துத்தநாகம், மக்னீசியம் உள்ளிட்ட சத்துக்கள் நிறைந்துள்ளது. புரத நார்ச்சத்து நிறைந்து காணப்படும் அரிசி என்பதால் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் சாப்பிடலாம். எளிதாக ஜீரணமடையும் என்பதால் செரிமான கோளாறுகள் ஏற்படாது. வயிறு எளிதாக இருப்பது போல் இருக்கும். நல்ல ஆரோக்கியமும் குழந்தைகளுக்கு உடல் வளர்ச்சியில் உடல் உறுப்புகளின் செயல்பாடு சீராக இருந்தால் sivappu Arisi உகந்தது. உடல் எடையை குறைக்க நினைப்பவர்கள் இந்த அரிசியை சாப்பிடலாம். உடல் பலம் பெறும். உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க உதவும். இது உடலுக்கு குளிர்ச்சியை தரக்கூடியது. வெயில் காலத்தில் உடல் வெப்பநிலை அதிகரித்து காணப்படுவதால் உடல் உஷ்ணத்தை ஏற்படும். அதனால் sivappu Arisi உடல் உஷ்ணத்தை தடுக்க உதவுகிறது.
குழந்தை பெற்ற தாய்மார்கள் உடலில் சக்தி அதிக தேவைப்படும். தாய்ப்பால் அருந்தும் வயதில் இருக்கும் குழந்தைகளை கொண்ட பெண்கள் sivappu Arisiயை கொண்டு செய்யப்பட்ட புட்டு மற்றும் இரத வகையான உணவுகளை அடிக்கடி சாப்பிட்டு வந்தால் தாய்ப்பால் அதிக சுரக்கும். தாய்மார்களுக்கு உடல் சக்தி பெருகும். தாய்ப்பால் அருந்தும் குழந்தைகளின் ஆரோக்கியமும் மேம்படும். 30 வயது கடக்கின்ற ஆண்களும் பெண்களும் இரத்த கொதிப்பு மற்றும் இரத்த அழுத்தம் சம்பந்தமான நோய்களுக்கு உள்ளாகும் வாய்ப்புகள் அதிகமாகிறது. sivappu Arisi இரத்தத்தில் இறுக்கு தன்மையை தளர்த்தி பிராணவாயு கிரப்பை அதிகப்படுத்துவதால் உயர் இரத்த அழுத்தம் போன்றவை ஏற்படும் வாய்ப்பை தடுக்கிறது. இரத்தத்தில் இருக்கும் கழிவுகளை நீக்கி இரத்தத்தை தூய்மைப்படுத்துகிறது. இதனால் உடல் சுறுசுறுப்பாக இருக்க முடிகிறது. sivappu Arisiயில் மெக்னீசியம் நிறைந்துள்ளது. இது நுரையீரல் செயல்பாடுகளை கட்டுப்படுத்த உதவுகிறது மற்றும் உடலில் ஆக்சிஜன் சுழற்சியை மேம்படுத்துகிறது. இது தானாகவே ஆஸ்துமாவை கட்டுப்படுத்த உதவுகிறது. sivappu Arisiயில் இரும்பு சத்து நிறைந்துள்ளது. தினமும் sivappu Arisiயை சாப்பிடும்போது ஆக்சிஜனை உறிஞ்சி உடலின் ஒவ்வொரு திசுக்களும் செல்களுக்கும் அனுப்ப உதவுகிறது. sivappu Arisiயில் ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் மெக்னீசியம் நிறைந்துள்ளது. இது பல நோய்களை குணப்படுத்தவும் தடுக்கவும் உதவுகிறது. கூடுதலாக இதில் செலினியம் உள்ளது. இது பல தொற்று நோய்களுக்கு எதிராக போராட உதவுகிறது. எலும்புகளையும் நன்கு வலுப்படுத்தும் தன்மை தசைகளை வலுப்படுத்தவும் உதவுகிறது. தலைமுடி வளர்ச்சியில் sivappu Arisi பெரும் உதவி செய்கிறது. சிறுநீரக சம்பந்தமான பிரச்சனைகளை சரி செய்கிறது. sivappu Arisi கரையக்கூடிய மற்றும் கரையாத நார்ச்சத்துக்கான சிறந்த மூலமாகும். அதாவது இது குடல் இயக்கத்தை எளிதாக்கிறது மற்றும் செரிமானத்தை அதிகரிக்கிறது. வயிற்றுப்போக்கு மற்றும் மலச்சிக்கல் இரண்டையும் சமாளிக்க ஃபைபர் நன்மை பயக்கும். பெண்களுக்கு இரும்பு சத்து குறைபாடு, இரத்த சோகை பிரச்சனைகளுக்கு தீர்வளிக்க கூடும். எலும்புகள் மற்றும் பற்களை பராமரிக்கவும் செய்கிறது. இது கீழ்வாதம் சரி செய்ய உதவுகிறது. sivappu Arisi பெண்கள் அவசியம் சாப்பிட வேண்டிய உணவாகும். sivappu Arisiயில் என்னென்ன ரெசிபிகள் பண்ணலாம்? சிகப்பரிசி சாதம், சிகப்பரிசி கஞ்சி, சிகப்பரிசி புட்டு, சிகப்பரிசி இடியாப்பம், சிகப்பரிசி தோசை, சிகப்பரிசி பொங்கல். மேலும் இது போன்ற ஹெல்த் டிப்ஸ் தெரிந்து கொள்ள நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க.